யுவன் சாருக்கு வரும்போது எங்களுக்கு வந்து அது ஒரு ஆல்ரெடி ஒரு ஸ்பெஷலான, it's it's an emotional thing for us. And மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் we want to give the best. இதில் அவங்களுக்கு இப்போ வரைக்குமே நாங்கள் எல்லா ஷோஸ்லேயுமே ஒரு கம்ஃபர்ட், அவங்க வந்துட்டு போகிறது எல்லாமே பார்த்துருக்கோன்றது ஒன்று. அதை தாண்டி இந்த வாட்டி யுவன் சாரோட ஸ்பெசிஃபிக் ப்ரீஃப் வந்து அவங்க எல்லாருமே என்னை ஃபீல் பண்ணணும், எல்லாருமே எனக்கு கிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது we took it as a very personal this thing. And three sixty degree நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது, ஏன் ஏன் சொன்ன இந்தியாவில் அது பாசிபிள் இல்லைன்னு சொல்லிட்டு we tried it. இப்போ இன்டர்நேஷ்னலி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே பண்ணுறாங்க. இந்தியாவில் this is the first time we are trying with an Indian artist. So for which we are blessed that we are able to do it here. Thank you so much for giving this opportunity, sir. And specifically, our uh, next thing is our partner, Puma Fashions, Lingasamy sir, on one phone call. It was just one phone call. ஒரு ஒரு நைட் கால் பண்ணுறோம், சார் இது ஒரு பிளான் நாங்கள் பண்ணலான்ட்டு இருக்கோம், எப்படி சார் பண்ணலாமான்னு சொன்ன உடனே இமீடியட்டாக ஒரு ஃபோன் கால்லேயே ஓகேன்னு சொல்லிட்டாரு. அது யோசிக்கவே இல்லை. நீங்கள் தானே பண்ணிடலாம், யார் யுவன் சார் தானே, ஓகே பர்ஃபெக்ட், நல்ல காம்போ நம்ம பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ண இந்த ஜேர்னி இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது கோயம்புத்தூர் போவோம், அதுக்கடுத்து நிறைய ஊருக்கும் போகுது, சிங்கப்பூரும் பண்ணுறோம், சார் பண்ணுறாரு சிங்கப்பூர், அதுக்கப்புறம் நிறைய ஊர்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதெல்லாமே உங்களுக்கு அந்த லாங் டிரைவாகவே உங்களுக்கு ஃபுல் டூராகவே உங்களுக்கு வரப்படும். ஸோ அதை வர வர நம்ம பார்த்துக்கலாம். And thank you so much once again for coming, and I hope all your wishes will be with us for us to provide one of the best shows possible. Do support us. Thank you.
Thank you very much, Mahavir. Okay, so romantic சாங்ஸ்லேருந்து energetic albums, இனோவேட்டிவான கம்போசிஷன்ஸ்ல இருந்து சோல்ஃபுல்லான மெமரி மெலடிஸ் அப்படின்னாலே அதோட கிங் நம்மளுடைய யுவன் சார் தான். So I think we can hear lot from him. வணக்கம் சார். ஸோ எஸ், நிறைய விஷயங்கள் வந்துட்டு உங்ககிட்ட கேட்கணும். First of all about the concert வந்து சொல்லுங்க sir. Yuvan's Long Drive live in concert. So three sixty degree இந்த ஸ்டேஜ் வந்து சாரே அப்ராட்ல சிங்கப்பூர், மலேசியா மாதிரி ரொம்ப சூப்பரான ஹிட் ஷோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. But first time in India, that too in Chennai. நீங்க சொல்லுங்க, how special is that?
Hi, எல்லாருக்கும் வணக்கம். Uh, It's very special. Uh, I want my fans to be uh, close to me. So நிறைய ஷோஸ் இங்கே, I think last time இங்கே சென்னையில் பண்ணும்போதே there was like few barricades and they were like கொஞ்சம் ஃபாராக இருந்தாங்க. I was like I was like asking them, இந்த பேரிகேட்டில் எடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி. So I wanted like that. So அதனால they took this idea and and uh, they were like, can we do this like three sixty அப்படின்ற மாதிரி. So that's the whole uh, experience that I want to give to my fans, like very close uh, அப்படின்ற மாதிரி. So and yeah, I'm like super excited for this.
Yeah, we're also excited. ஏன்னா டீம் கிட்ட பேசும்போது கூட அவங்க நிறைய கான்சர்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. But first time Yuvan sir கூட இப்படி ஒரு setup, they are very very excited and நாங்களும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம். ஸோ நம்மளுடைய மீடியா ஏதாவது கேள்விகள் இருந்தால் வந்து you can ask. Over to Q and A session. Yes.
ஃபுல்லாக கான்சர்ட் பற்றின கேள்விகள் மட்டும் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
யுவன் சார், கான்சர்ட்டில் வந்து கோட் படம் ஏதாவது ஸ்பெஷலாக பாடுவீங்களா ஒன்று.
ஹாய்.
அப்புறம் முக்கியமாக நாங்கள் பவதாரணி சாங் வந்து ரொம்ப எதிர்பார்க்கோம். அவங்க மறைஞ்சாலும் நம்ம பாடல்கள் கூட நம்ம கூடயே இருக்காங்க அப்படின்னு எதிர்பார்க்கோம்.
ஆமாம்,
மயில் போல அந்த சின்ன சின்ன கண்கள் ஏதாவது பாட வாய்ப்பு இருக்கா?
ஆ இருக்குது, லிஸ்ட்டில் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஏதோ கேட்டீங்க. யா யா அந்த பாட்டு தான் பெர்ஃபார்ம் பண்ணுறோம்.
கோட்
அண்ட் தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிறதுக்கு like we are waiting for the masters.
Wow.
So again, if that comes before, I think I might also perform the third single there.
எங்களுக்காக அந்த சின்ன சின்ன கண்கள் எப்படி உருவானது, என்ன அந்த ஃபீலிங் எப்படின்னு சொல்ல முடியுமா?
Actually அந்த பாட்டு வந்து பெங்களூரில் கம்போஸ் பண்ணேன். கம்போஸ் பண்ணிட்டு இருந்தப்போ, கம்போஸ் பண்ணி முடித்தோடனே விபி நானும் வந்து இல்லை இந்த சாங் பவதாவே பாடட்டும். அப்போது she was in the hospital and I was like okay சரி ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்த உடனே நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். And then everything happened after so many days and I was like இந்த பாட்டு um, எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற அந்த ப்ராசஸில் வந்து லால் சலாமில் ஏஆர் ரஹ்மான் சார் வந்து I think Bamba Bakya, yeah Bamba Bakya and Shahul Hameed நினைக்கிறேன். யா, ரெண்டு வாய்ஸ் ஏஐயில் பண்ணியிருந்தாங்க. ஸோ I like so நான் அமீன்கிட்ட கேட்டேன், லைக் ப்ரோ இந்த மாதிரி who did this அப்படின்னு. Then he gave me the access and and that's how everything happened. And அதுக்கு முன்னாடி we had to record a sort of similar டிம்பரில் இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண ஒரு பண்ணி அவங்ககிட்ட கொடுக்கணும் வேவா. ஸோ அதுக்கு பிரியங்கா வந்து ரெக்கார்ட் பண்ணோம் அதுக்கு முன்னாடி. Yeah,
Yuvanji, uh, good evening.
good evening.
Uh, congrats for the long drive concert.
Thank you, thank you.
Uh, you said you wanted to go close to the three sixty degrees first one, அப்புறம் want to go close to the audience. So you'll be just reaching out to audience and mingling with them, dancing with them like that?
Yeah, பண்ணலாமே.
இல்லை, three.
<laughs> Yeah, yeah, that's the idea. Uh, I think few few of my other concertsல I think நான் உள்ளே இறங்கி போயிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆக்சஸ் இருந்தால் கூட we can try. Yeah,
So how about the playlist? Because Yuvan சாரோடைய ஒரு சாங் லிஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டா எல்லாருக்கும் நிறைய ஃபேவரட்ஸ் இருக்குது. ஒரு அஞ்சு நாள் கண்டினியூஸாக தொடர்ந்து யுவன் ஹிட்ஸ் மட்டும் கான்சர்ட் பண்ணாலே ரிப்பீட் ஆகாத அளவுக்கு உங்களுக்கு சாங்ஸ், ஹிட் சாங்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அந்த வகையில் இங்கே கான்சர்ட்டுக்கு எந்த மாதிரி ஸ்பெஷலான பிளேலிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கீங்க?
ஆக்சுவலி டஃப்பாக தான் இருந்தது க்ரியேட் பண்ணுறது.
ஓகே, முடியாது. ஓகே,
இல்லை, பட் டஃப்பாக தான் இருந்தது பிளேலிஸ்ட் சாங்ஸை சூஸ் பண்ணுறதுக்கு. Because ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஃபேவரட்ஸ் இருக்கும். ஸோ அது ஸோ அதில் வந்து மேக்ஸிமம் எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி ஆன ப்ளேலிஸ்ட்டாக தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே, எல்லாரோட ஃபேவரட்ஸான பிளேலிஸ்ட் நிறைய இருக்க போகுது.
So hope they will. Yeah yeah
okay,
Yuvan sir, first வாழ்த்துக்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீடியா மீட் பண்ணுறீங்க. அப்புறம் வந்து நீங்கள் நிறைய படம் பண்ணுறீங்க, நிறைய படத்தில் வந்து நீங்கள் ஒர்க்கும் பண்ணுறீங்க.
ஆமாம்,
இந்த இது இதில் வந்து எத்தனை பாட்டு பாட போகிறீங்க? நீங்கள் எத்தனை பாட்டு வந்து பாட போகிறாங்க உங்கள் டீம் சைட்லேருந்து?
I think thirty five to thirty five songs, thirty six songs totally. So அதில் பாதி என்னோடய வாய்ஸ் தான் இருக்கும்.
சார், அப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் ரொம்ப பிஸியான டைமில் வந்து கோட் பண்ணுறீங்க, அது இந்த லெவலில் வந்திருக்கு.
ரொம்ப பிஸியெல்லாம் இல்லை, வேலை செய்கிறேன் அவ்வளோதான். So I like super excited for GOAT. I'm like நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
கெப்பாசிட்டி எவ்வளோ சார்? இப்போ என்னென்னா, இப்போ நிறைய ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காங்க. ஒரு ஒரு டைமும் நீங்கள் வந்து லைவ் கான்சர்ட் பண்ணும்போதும் இன்க்ரீஸ் ஆகினே போகுது, சரிங்களா? இப்போ நந்தனத்தில் பண்ணுறோம், நந்தனத்தில் வந்து ஒரு பேக்கேஜ் தான் வந்து உட்கார முடியும். ஆனால் டிக்கெட் வரி வந்து நிறைய வித்துடுறாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் வந்து எக்ஸஸாக வந்து ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்துடுறாங்க. அதெல்லாம் எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க உங்கள் சைட்லேருந்து?
அது டீம்.
அதுக்கு இவர் பதில் சொல்லுவாங்க.
கேள்வி சம கேள்வி. ஆனால் இது வரைக்கும் எங்கள் கான்சர்ட்டில் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதெல்லாம் ஆயிருக்கவே இருக்காது. அதுக்காக தான் அவர் இந்த ஷோ எங்களை தேடி கொடுத்துருக்காரு. இல்லை, அது எல்லாருக்குமே நடக்கும். அது லிமிடேஷன்ஸ் பண்ணுறது தான். இப்போ எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சோல்ட் அவுட் பண்ணிவிடுவோம். நாங்கள் ஃபிசிக்கல் டிக்கெட்ஸ் விற்கிறது இல்லை. என்னதான் இருந்தாலும் ஆன்லைனில் தான் விற்கிறோம். We are very clear on those lines. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்குமே மக்கள் வராங்கன்னா நம்மளை நம்பி தான் வராங்க. அவங்க வந்துட்டு அப்புறம் ஆர்டிஸ்ட்டும் நம்மளை நம்பி தான் இந்த ஷோ கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது we just make sure that இதுதான் கெப்பாசிட்டின்னு அந்த கெப்பாசிட்டி மேலே போகக்கூடாது. நம்ம அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, எக்ஸ்ட்ராவாக கொடுத்துடுறது கண்டிப்பாக நடக்காது.
Okay, very well said.
Hello Yuvan sir, actually
சரி, சூப்பராக இருக்கும். அங்கே அங்கே போனால் என்ன நான் மறந்துடுவேன். ஸோ ஸ்டேஜில் இருக்கும்போதே இவங்களாம் இவங்களுக்குலாம் என்னோடய எனர்ஜி தெரியும். நான் இங்கே இப்போ உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே போனால் இது இன்டூ வேறு ஒரு லெவலில் இருக்கும்.
hello Yuvan sir, actually இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி செட்டப் இருக்குல்ல, அஹ் இது ஆக்சுவலி வந்து இங்கே சார், ஆக்சுவலி ஃபாரின்ல எல்லாம் வந்து டோட்டலாகவே அந்த செட்டப்பே இருக்கும், ஆல்ரெடி அந்த செட்டப்ஸ்ல இருக்கும். ஸோ அவங்க அந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே இருக்கும். பட் இப்போ நீங்கள் புதுசாக அந்த செட்டப்பே போடணும், அதில் சேஃப்டி இஷ்யூஸ் எல்லாம் நீங்கள் சேலஞ்ச் பண்ண சேல அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து
யா, சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எடுத்து தான் அந்த ஹோல் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறோம். ஸோ டெஃபினெட்லி அவங்க அதுக்கு ஒர்க் பண்ண யா ஒர்க் பண்ணியிருக்காங்க.
வாங்க வாங்க வாங்க.
யுவன் சார், யுவன் சார், ராஜா சாரை வந்து நம்ம இசை ஞானிமோ, நிறைய பேர் வந்து ஒரு இசை கடவுளாக நினைச்சாங்க.
ம்
ஆனால் நிறைய பேர் இந்த எம்பி ஆன பிறகு கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. ராஜா சாரை வந்து புகழ்ந்தவங்கெல்லாம் வேற ஒரு பார்வையில். அதேமாதிரி இந்த கோர்ட்டோட முதல் இது வரும்போது விமர்சனம் பண்ணாங்க.
சார் கான்சர்ட் பத்
ஒரே நிமிஷம், இந்த விமர்சனங்களை நீங்கள் எப்படி ஏற்றுக்கிட்டீங்க?
விமர்சனத்தை நான் வந்து விமர்சனமாக தான் பார்க்குறேன், அவ்வளோதான். ஸோ என்ன என்னை வந்து எதுவுமே எஃபெக்ட் பண்ணாது. நான் எனக்கு சுற்றி என்னோடய க்ளோஸ் பீப்புள் இருக்காங்க, close proximity. So any sort of இப்போ நான் சில பாடல்கள் கொடுப்பேன், சில பாட்டு வந்து ஹிட் ஆகும், சில பாட்டு வந்து ஹிட் ஆகாது. ஸோ எல்லாம் என்னோட, ஆனால் என்னோடய அப்ரோச் எல்லா சாங்க்குமே நான் என்ன அந்த சாங்க்கு நான் கொடுக்கணுமோ அதை தான் நான் கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எனக்கு I don't இப்போது ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு சாங் பிடிக்கலன்னா அதில் ஏன் பிடிக்கலன்றது அந்த கமெண்ட்ஸில் போய் பார்த்துட்டு I keep sort of reworking myself and you know you have to move forward, that's it.
Sir கான்சர்ட்டுக்காக ஸ்பெஷலாக நீங்கள் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, நம்ம டீம்ல இருந்து கூட சொன்னாங்க நிறைய சாங்ஸ் வந்து ரீமிக்ஸாக வரப்போகுது அந்த மாதிரி எல்லாம். ஸோ அந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்க சார்.
Yeah, சில சாங்ஸ் நான் சூஸ் பண்ணி கான்சர்ட் கான்சர்ட் வேர்ஷனாக வைக்கணும் அப்படின்னு ஒரு idea.
ஓ Okay
So I'm just trying something, so let's see how it comes.
Sir, Yuvan Sir,
okay.
Yeah,
உங்களோட அப்பாவோ இல்லை வேற யாராவது சேர்ந்து பாடக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார் ஷோவில்?
ஷோவில் இருக்குது, பட் இந்த ஷோவில் தெரியல, கூப்பிட்டு பார்க்குறேன் கண்டிப்பாக.
Thank you.
Yuvan sir,
Simbu இதில் இல்லை, கூப்பிடலாம், எல்லாரையுமே கூப்பிடலாம்.
யுவன் சார் எப்போவுமே நான் உங்களை கேட்டால் என்ன சொல்லுவீங்கன்னா, நான் கொஞ்சம் பிஸி, அங்கே வர முடியல இங்கே வர முடியலன்னு. ஆனால் இப்போ கேட்டீங்க, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கேன்ட்டு. ஏன் நிறைய இடத்துல உங்களை பார்க்க முடியுது இல்லை?
இதெல்லாம் நிறைய இடத்துக்கு போகிறதில்ல. ம்
It has been very affordable already there on Book My Show. Book My ஷோவில் பார்த்தீங்கன்னா அந்த ரேட்ஸ் எல்லாமே அவைலபிள் ஆல்ரெடி அந்த பப்ளிக். ஸோ அது மட்டும் வந்துடும். இல்லைங்க, நாங்கள் தான் கொடுக்குறோன்ட்டு நீங்கள் தான் ஏதோ நல்லா எழுதுறேன், நீங்கள் வாங்க கான்சர்ட் வாங்க பார்த்துட்டு ரிவ்யூ எழுதுறேன்னு சொன்னீங்களே. நீங்கள் கான்சர்ட்கான ரிவ்யூ எல்லாம் எழுதுங்க, எங்களுக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க. ஏதோ தப்பு பண்ணுறோன்னா அதை கொஞ்சம் சொல்லுங்கள், இங்கெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணோம் நாங்கள் எல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதை வச்சு ரிவ்யூ எடுத்துகிட்டு நாங்களும் என்ஹான்ஸ் பண்ணணும். இன்றைக்கி நம்ம இன்றைக்கி நம்ம கான்சர்ட் பண்ணுறோன்றதை தாண்டி இன்றைக்கி ஒரு எக்கனாமியாக கம்ப்ளீட்டாக ஒன்று க்ரியேட் பண்ணுறோம். அந்த எக்கனாமி க்ரியேட் பண்ணணும்னு நீங்கள் எல்லாருமே எங்கள் கூட சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் முடியும். So that's all.
சார், எங்கள் யூஸ்வல் கான்சர்ட்ஸில் எல்லா கான்சர்ட்லையும் பார்த்தீங்கன்னா மழை வர வாய்ப்புகள் இப்போ அவுட்டோரில் பண்ணும்போது நீங்கள் எந்த டேட்டில் பண்ணாலும் அந்த ரிஸ்க் இருக்க தான் செய்யுது, இல்லைன்றது கிடையாது. ஸோ நாங்கள் யூஸ்வலாக ரிசர்வ் டே எடுத்துப்போம். ஒரு வேளை நிறைய கனமழை இருக்குது அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் டே ரிசர்வ் டேன்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போவோம். ஸோ that வந்தவங்க எல்லாருமே டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. வர்ஸ்ட் கேஸ் சினாரியோ அதுதான் நம்மளோட பிளான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு ப்ரொடிக்ஷன் பார்த்த வரைக்கும் மழை இல்லை, இல்லாமல் இருந்தால் நல்லது, எல்லாருமே வேண்டிக்கலாம் சேர்ந்து. சார் மினிமம் ஃபோர் நைன்ட்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது sir. Maximum I think fourteen ninety nine, nine ninety nine something.
Sir, Hindi songs உண்டா? ஏன்னா அவரோட ஹிந்தி சாங்ஸுமே வந்து நிறைய ஹிட் லிஸ்ட் இருக்கு.
ஓகே.
ஸோ ஹிந்தி சாங்ஸ் இருக்குமா?
இல்லை, மோஸ்ட்டாக தமிழ் தான் இங்கே. டாப் டாக் எல்லாம் கேட்குறீங்க, பட் மோஸ்ட்லி தமிழ் பாட்டு தான் இங்கே இருக்குது.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டு ஜென்ரேஷனை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற சேலஞ்ச் இருக்கு, nineties kids and two K kids. So songs அதை பேஸ் பண்ணி இருக்குமா?
ஆமாம், அதான் just all of my playlist like from back to nineties to here. Yeah.
Yuvan sir, இந்த ஃபங்க்ஷனில் கோர்ட் பற்றி ஏதாவது அப்டேட் வருமா? பாடல் வெளியீட்டு விழா எப்போ நான் அவ்வளோ பேர் ரசிகர் முன்னால் சொல்லுவீங்களா? அப்புறம் கோர்ட்டில் விஜய் சார் எத்தனை பாட்டு பாடியிருக்காரு, ஏதாவது ஹைலைட் ஏதாவது சொல்லுவீங்களா?
இது இப்போ அப்போதே சொன்னோம், சொல்லிட்டேன்ல, ஒரு இப்போ தானே சொன்னோம், அவ்வளோதான், முடிச்சிச்சு.
பாடல் வெளியீட்டு விழா எங்கே நடக்க போகுது? ஏன்னா மலேசியாவில் நடக்க போகுதுன்னா.
இல்லை, அது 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 எனக்கு தெரியாது, ஏஜிஎஸ் தான், ஏஜிஎஸ்ட்டை தான் நீங்கள் கேட்கணும். But yeah.
Okay, so நிறைய விஷயங்கள் வந்து கான்சர்ட் பற்றி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் sir. We are also equally looking forward team மாதிரியே. அண்ட் சாரும் வந்து சொன்ன மாதிரி நம்மளோட கோட் அப்டேட்டும் வந்து அவர் கொடுத்துட்டாரு. ஸோ ரெண்டு சிங்கிள்ஸ் எல்லாருமே கேட்டு என்ஜாய் பண்ணிருக்கோம். மூணாவது single we will be playing is what you said இல்லை சார்?
இல்லை, release ஆச்சுன்னா மேபி.
May ஓகே, I think அப்போ ஆடியன்ஸுக்கும் எல்லாருக்குமே அது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் ட்ரீட்டாக வந்துட்டு இருக்க போகுது லைவாக கேட்கறது.
யா, மங்காத்தா டூ யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க சொல்லுங்க. ஏ இருந்தால் அது அது யார் அந்த டைமில் யார் டைரக்ட் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட, ஐ மீன் அவங்க என்னை ப்ரிஃபர் பண்ணணும், அதுக்கு நான் போகணும், போயிட்டு செஞ்சிடலாம்.
Thank you, thank you very much, Yuvan sir, and thank you team, thank you Mahavir, thank you Karthik.
Yeah, July twenty seven we'll all see you in Nandanam.
We are also looking forward and thank you very much press and media. So ரொம்ப ரொம்ப மோஸ்ட் எக்ஸ்பெக்டடான பிளேலிஸ்ட் எல்லாமே வந்து ப்ளே பண்ண போறாங்க நம்மளோட இந்த கான்சர்ட்டுக்கு. ஸோ welcome பண்ணியிருக்காங்க.